இருக்கலான்னு பார்த்தியா? சரி, நல்ல பிள்ளை. அப்போ இந்த பொண்ணு உயிருக்கு ஆபத்து கிடையாதுல்ல? இப்போ இந்த பொண்ணை விட்டு நீ போயிடுறியா? சத்தியம் பண்ணி போயிடுவியா? பொய் சத்தியம் பண்ண மாட்டில்ல? பாவம் இல்லை. அப்புறம் அவங்க வேற யாரும் இல்லை. இந்த பொண்ணு அவங்க பாட்டியா அம்மாவா? அது யாரு?
அம்மா அம்மா.
அம்மா. அவங்க 2 பேர் தான் இருக்காங்க. வேற இந்த வீட்டில் சம்பாதிக்க கூட நான் கூட காசு கூட வாங்கல பாரு அதிகமாக. ஆ செய்கிறேண்ணா. அப்புறம் ஏன் அழுவுற? அழுவுறத நிப்பாட்டு. இப்போ கவலையாக இருக்குது உடம்பு விட்டு போகிறேன்னு. 5 மாதம் ஆகுது உடம்புக்கு வந்து. 5 மாதம் உடம்புக்குள்ளே தான் இருக்கியா? ஏம்மா 5 மாதமா உங்களுக்கு தெரியல சிம்டம்ஸ் எதுவும் தெரியலையா?
எது அப்போ தெரியலைங்க. இந்த பொங்கல்ல இருந்து தான்.
பொங்கல்லேருந்து ஆரம்பிச்சிருப்ப.
பொங்கல் இப்போ தலை பொங்கல்.
இந்த உயிர் வேணுமா உனக்கு? உடம்பு வேணுமா உனக்கு? அடுத்தது வேற எந்த உடம்புக்கு போகிற? யார் உடம்பு போக மாட்டியா? நீ போயிட்டு வா. யாரும் வருஷத்துக்கு ஒரு நடம் ஒருத்தவங்க ஒருத்தல புடி. போன வருஷம் ஒரு நடம் ஓட்டியிருக்க ஞாபகம் இருக்கா உனக்கு? வந்திருக்கியா? நீ நல்லா பார்க்குறியா என்ன? வந்திருக்கியா என்கிட்ட? வந்தியா என்கிட்ட பார்த்தியா? இல்லையா, வரலையா? அடையாளம் தெரியலையா என்ன? ஆ, நல்லா ஒரு என்ன திரும்பி பார்த்துக்க. உங்கள் ஊர் பக்கம் வந்தால் என் பின்னாடி பின்னாடி வந்துடாத சாமி. ஆ, பின்னாடி வருவியா? பின்னாடியே ஓட்டுனா என்ன ஊருக்கு போவியா? பின்னாடி இங்கேயே இருப்பியா ஓடி போயிடுவியா? சொல்ல சொல்ல, இங்கேயே இருப்பியா போயிடுவியா? ஒரு டவுட்டு எனக்கு. நீ இங்கேயே இருப்பியா போயிடுவியா? வீட்டுக்கு போயிடுவியா? எந்த வீட்டுக்கு போவ? பூதங்குடிக்கு போயிடுவியா? அங்கே போய் எங்கே தங்குவ? பூதங்குடியில் போய் யார் வீட்டில் தங்குவ? யார் எப்படி எங்கே போவ? மரத்தில் உட்காந்துப்பியா? யார் வீட்டு மரத்தில்? வாயத்தை வந்து சொல்லப்பா, வாயத்தை வந்து சொல்ல. தினகவதி தானே? யார் வீட்டு மரத்தில் உட்காந்துருப்ப? எந்த